அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, சத்தியநாராயணர் பூஜையை பத்தி தாங்க பார்க்க போறோம். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடியே சத்தியநாராயணர் பூஜையை நம்ம வீட்டிலேயே எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டெமோ வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்றேன். தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவிலையும் சத்தியநாராயணர் பூஜை சார்ந்த ஒரு சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் வந்தேன். அதாவது இன்னைக்கு சித்ராபௌர்ணமி நாள். ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் மாலை நேரத்துல சத்தியநாராயணர் பூஜை ஒவ்வொரு வீட்லையும் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் தரக்கூடியதுங்க. இந்த சத்தியநாராயணர் பூஜையை மேற்கொள்வதால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி பொய் வழக்குகளில் சிறை தண்டனை பெற்றவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு பயந்துட்டு இருப்போம். அந்த பயம்லாம் நீங்கணும் அப்படின்னாலும் சத்தியநாராயணர் பூஜையை இந்த பௌர்ணமி நாட்கள்ல மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சத்தியநாராயணருடைய பேருக்கேற்ற மாதிரி சத்தியமாக சத்தியநாராயணரை வேண்டி இந்த பூஜை செய்யும் பொழுது நம்ம வேண்டுவது வேண்டியபடி நடக்கும் என்று சத்தியநாராயணரே வாக்கு கொடுத்திருக்கார். ஒரு சில பூஜைகள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வழிபாடு பண்ணி அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி நம்ம சில பூஜைகளை செய்வோம். ஆனால் இந்த பூஜை ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. ஏன் அப்படின்னா, சத்தியநாராயணரே இந்த பூஜை விதிமுறைகளை சொல்லி நமக்கு இப்படி இப்படி வழிபாடு பண்ணுங்கன்னு ப்ரொசீஜர் எல்லாத்தையும் சத்தியநாராயணரே நாரதரிடம் சொல்லியிருக்கார். எப்படி அப்படின்னா, நாரதர் ஒரு முறை பூலோகத்துக்கு வந்து இங்க வாழக்கூடிய மக்கள் என்னென்ன துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க, எப்படிலாம் வாழ்றாங்கன்னு பார்க்க வந்த பொழுது நல்ல மனிதர்கள் எல்லாம் பல துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறத பாக்குறாரு. அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. மகாவிஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாரு. இந்த மாதிரி நல்ல நல்ல மனிதர்கள், நல்ல குணநலம் உள்ளவங்களாம் அவங்க வாழ்க்கையில ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நாரதரிடம் மகாவிஷ்ணு சொல்றாரு, இந்த கலியுகம் வந்திருக்கு இல்லையா, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்த கலியுகத்துல என்னுடைய ரூபம் சத்தியநாராயண ரூபமாக எடுத்துக்கொண்டு நான் இப்ப சொல்லக்கூடிய முறைப்படி யாரெல்லாம் ஒவ்வொரு பௌர்ணமியும் இந்த முறைப்படி வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கும், அவங்க வேண்டக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சத்தியமாக நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியநாராயணரே வாக்கு தந்திருக்கார். அதனாலதான் இந்த சத்தியநாராயணர் பூஜை விசேஷமானதும் கூட வித்தியாசமானதும் கூட. ஏன் அப்படின்னா, இந்த சத்தியநாராயணர் பூஜைக்கு அவருடைய படம் இருக்கணும், கலசம் இருக்கணும், நெய்வேத்தியம் படிக்கணும், அடுத்தது கதை 5 அத்தியாயம் கொண்ட கதையும் படிக்கணும். இந்த கதை படிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருமே பொய் சொல்லக்கூடாது, யாருக்கும் கெட்டது நினைக்கக்கூடாது, ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த கதையினுடைய அடிப்படை நோக்கம். இதை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுதே கடவுளுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். எங்க உண்மை நேர்மையெல்லாம் இருக்கோ அங்க கடவுளுடைய சாநித்தியம் நிச்சயமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த கதையும் இருக்கும், சரிங்களா? அதனால இந்த பூஜையை மாலை 7 மணிக்கு பண்ணணும். சத்யநாராயணனுடைய படம் இருக்கணும். நிச்சயமாக கலசம் வைத்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது நிவேதனமாக கேசரி வந்து செய்து வச்சிருக்கணும். அந்த பிரசாதத்தை சாமிக்கு படைச்சிட்டு அங்க எத்தனை பேர் அந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்களோ அவங்க அத்தனை பேரும் பூஜை நிறைவடையும் வரை இருக்கணும். பாதியிலேயே எழுந்து போகக்கூடாது. இப்ப பிரசாதம் நம்ம வந்து சாமிக்கு படைச்சிட்டு அங்க வந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அதன் பிறகு அந்த பிரசாதத்தை அங்கேயே வந்து சாப்பிடணும். நான் வீட்டில் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு நண்பர்களா இப்ப வெளியில இருந்து யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்து பூஜைக்கு கலந்துக்கிறாங்கன்னா அந்த பிரசாதத்தை சாப்பிடாம நான் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடாது. அங்க பூஜை நடந்த இடத்துலயே அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வேணும்னா வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கிட்டு போகலாமே தவிர சாப்பிடாம அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போகக்கூடாது. பூஜையில பாதியிலேயே எழுந்தும் போகக்கூடாது. அதே மாதிரி பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பும் பூஜை ஆரம்பித்த பின்பும் நிலவினுடைய தரிசனத்தை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சிலருக்கு இந்த பௌர்ணமி என்று இந்த பூஜை எங்களால செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு சில பேர் வந்து பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நாள்ல நான் சுத்தமா இல்லை, இல்லை நான் வெளியூர்ல இருக்கேன், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி இந்த பௌர்ணமி என்று சத்யநாராயணர் பூஜை பண்ண முடியல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசை, சனிக்கிழமை, அஷ்டமி, துவாதிசி இந்த மாதிரி நாட்கள்ல கூட இந்த பூஜையை நம்ம மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.